ஆக்சிடென்ட்னால போன வாரம் நம்ம பார்த்தது காதில் என்ன ஆகுது அப்படின்றத பத்தி பார்த்தோம். இன்னைக்கு மூக்கில் என்ன ஆகுது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஹாய், நான் உங்க dr janakiram பேசுறேன். சில பேருக்கு ஆக்சிடென்ட் ஆகும், டக்குன்னு வந்து மூக்கில் வந்து மோதிடுவாங்க. பஸ்ல போயிருப்பாங்க, டப்புன்னு வந்து மோதிப்பாங்க. சில பேருக்கு ரத்தம் வந்து மூக்குலேருந்து வரும். இது எதனால வருது, என்னென்ன பிரச்சனைகள் வரலாம், ஆக்சிடென்ட்ஸ்னால மூக்கில் என்னென்ன பிரச்சனைகள் வரலாம்? ஃபர்ஸ்ட் வந்து மூக்கில் அடிபட்டாலோ இல்லை ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனாலோ ஃப்ராக்சர் ஏற்படலாம். இந்த மூக்கில் வந்து ஃப்ராக்சர் ஏற்படலாம். அதுக்கு பேர் நேசல் போன் ஃப்ராக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ராக்சர் இருந்தால் முகம் வந்து வேற மாதிரி ஆயிரும், அது உள்ள போயிடும். இல்லை சில பேருக்கு வீங்கி போயிடும். அது தவிர சில பேருக்கு நடுத்தண்டு உடஞ்சு மூக்கு அடைப்பு ஏற்படும். அதுக்கு பேர் நேசல் செப்டல் ஃப்ராக்சர்னு பேர். நிறைய வகைகள் இருக்கு, கிளாஸ் 1, கிளாஸ் 2, கிளாஸ் 3, இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்கு. இந்த மாதிரி ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒரு ENT டாக்டரை பார்க்கணும்.